மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பாலும் தரேன், கற்கண்டு சீனி தரேன். காய்ச்சின பாலும் தரேன், கற்கண்டு சீனி தரேன். கை நிறைய வெண்ணெய் தரேன், வெளியிலே போக வேண்டாம். கை நிறைய வெண்ணெய் தரேன், வெளியிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னே. காய்ச்சின பாலும் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். காய்ச்சின பாலும் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. யமுனா நதிக்கரையில் எப்போதும் கள்வர் பயம். யமுனா நதிக்கரையில் எப்போதும் கள்வர் பயம். கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னே. கள்வருக்கு கள்வருந்தோ கண்டதுண்டு சொல்லு மாமா. கள்வருக்கு கள்வருந்தோ கண்டதுண்டு சொல்லு மாமா. கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்டதுண்டமாக்கிடுவேன். கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்டதுண்டமாக்கிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. சிங்கம் புலி கரடி வந்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. சிங்கம் புலி கரடி வந்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னே. காற்று கங்கை எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். காட்டு மிருகங்கை எல்லாம் என்னை கண்டால் ஓடி ஓடி வரும். கூட்டமாக ஓடி வந்தால் வேட்டையாடி வென்றிடுவேன். கூட்டமாக ஓடி வந்தால் வேட்டையாடி வென்றிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. பிரியமுள்ள நந்தகோபர் பாலனிங்கு என்று கேட்டார். பிரியமுள்ள நந்தகோபர் பாலனிங்கு என்று கேட்டார். என்ன பதில் சொல்வேனடா, என்ன பதில் சொல்வேனடா, என்ன பதில் சொல்வேனடா ஏக்கமுடன் தேடி வர, என்ன பதில் சொல்வேனடா ஏக்கமுடன் தேடி வர. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னே, மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னே. பாலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லே, பாலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லே. தேடி நீ வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன், தேடி நீ வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே, போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே, போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே.